அனைவருக்கும் வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி ஒரு சிறப்பான நாள், உலக மாற்றுத்திறனாளிகள் தினம். மாற்றுத்திறனாளிகள் இன்று பல நிலைகளில் உள்ளனர். உலக மக்கள் தொகையில் 15% பேர் பல விதமான, அதாவது 9 வகையான குறைபாடுகளில் காணப்படுகின்றனர். ஒன்று உடல் குறைபாடு. உடலில் ஏற்படக்கூடிய குறைபாடுகளை தான் கூறுகிறோம். அதாவது முதுகுத்தண்டு பிரச்சனை, கழுத்து, கால் ஏற்படக்கூடிய ஊனங்கள் வகைகள் தான், சதைப்பிடிப்பு, இப்படி பல குறைபாடுகள். மன குறைபாடு. மன குறைபாடு என்பது அந்த பிறவியிலேயே அவர்களுக்கு வரக்கூடியது. அறிவு சார்ந்த செயல்கள் குறைவாக இருக்கும். அதாவது ஐக்யூ, நுண்ணறிவு திறன் சார்ந்ததுதான் மனநிலை குறைபாடு. அதாவது இவங்க மெண்டல் சம்பந்தமானது, மன அழுத்தம், மனத்தில் உள்ள குறைபாடை குறிப்பிடுவோம். மூன்றாவது அறிவுசார் குறைபாடு. அறிவுசார் என்பதும் அவர்களுக்கு இவ்வளவுதான், அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய, அவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய திறன்கள் குறைவாக இருப்பதால் அவர்களை இப்போ சில பேர்லாம் இதனால் அவர்களுக்கு பைத்தியம் என்று நாம் சொல்லக்கூடிய அந்த குறைபாடு. புலனறிவு சார்ந்த குறைபாடு, அதாவது சிந்தனைகள், அவர்கள் நினைத்து சிந்திக்கக்கூடிய ஒரு புற உலக சிந்தனையாளர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு அந்த மூளையினுடைய செயல்திறன் குறைவாகவே இருக்கும். எந்த ஒரு இதையும் கிரகித்து கொள்ளக்கூடிய, அதை உணரக்கூடிய சிந்தனை, உணரக்கூடிய தெளிவு இல்லாத ஒரு நிலை. அடுத்து உணர்ச்சி சார் குறைபாடு. உணர்ச்சி பொருட்கள், தோலில் வரக்கூடிய இது, அவர்களுடைய எதையும் கிரகிக்கக்கூடிய திறன் இல்லாதவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக ஆட்டிசம் சம்பந்தமானது, ஸ்பெக்ட்ரோகிராம் ஸ்பெக்ட்ரோகிராம் அந்த மாதிரியானது. இதெல்லாம் அவர்களுக்கு வரக்கூடிய அந்த கோளாறு ஆட்டிசம்னாலும் ஒரு இதுதான். அடுத்து பெருமூளை குறைபாடு, பெருமூளை சார்ந்தது, அதாவது வாதம், பெருமூளை பாதிப்பு இருந்தாலே வாத குறைபாடுகள்லாம் இருக்கும், அந்த மாதிரி. அடுத்ததாக கண் பார்வை இல்லாமை, செவித்திறன் குறைபாடு. செவித்திறன் குறைபாடு இருந்தாலே அவர்களுக்கு வாய் பேச முடியாத சூழல். இவ்வளவு 9 வகையாக பிரித்து இதை இன்று அவர்களுக்கான தனித்துறைகள், தனி அலுவலகங்கள் உள்ளது. அதில் அவர்கள் எத்தனை சதவீதம் குறைபாடு என்பதை கண்டறிந்து அதற்கு ஏற்றவாறு அவர்கள் பல உபகரணங்கள் கொடுக்குறாங்க. அவர்களுக்கான உதவித்தொகையும் வழங்கப்படுகிறது. இந்த அளவிற்காக இந்த மாதிரியாக அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் அவர்கள் வந்து சமூகத்தில் பின்தள்ளப்படுகிறார்கள். அதற்காக அவர்களுக்கு உதவியை கொடுக்கக்கூடிய நாளாகவும் அவர்கள் எல்லா வசதிகளையும் பெற வேண்டும். அவர்களுடைய மனக்குமுறல்களை எடுத்து அதை தெளிவுபடுத்தும் விதமாகவும் இன்றைய நாள் அவர்களுக்காக ஒரு தனி நாளாக மதிக்கப்பட்டு அதை செயல்படுத்தும் விதமாக அமைக்கப்பட்டு வருகிறது தான் இந்த மாற்றுத்திறனாளிகள் தினம். 1992ஆம் ஆண்டே அவர்களுக்கு செயல்படுத்துவதற்காக பல நிறுவனங்கள், பல இயக்கங்கள் செயலாற்றி கொண்டு இருக்கிறது. அவர்கள் எதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்களுக்காக ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரகத்திலும் தனித்தனி நிறுவனங்கள் செயல்பாற்றி வருகின்றன. பேருந்து வசதி மற்றும் அவர்களுக்கு கல்வியை கொடுக்கக்கூடிய திறன், வேலைவாய்ப்பு திறன் இவ்வாறாக ஒவ்வொரு வகையிலும் வழங்கப்பட்டு வருகிறது. ரயில் பெட்டிகளெல்லாம் மாற்றுத்திறனாளிகள் என்று பெட்டிகள் தனியாக உள்ளது. இவ்வாறு இவ்வளவு வசதியும் அவர்களுக்காக உள்ளது.